லூக்கா ஐந்தாம் அதிகாரத்துல பேதுரு அவர் என்ன பண்றாருங்க, போயிட்டு இரவு முழுவதும் அவர் பிரயாசப்படுறார். தன்னுடைய சரீர பலத்தினால அவர் இரவு முழுவதும் அவர் பிரயாசப்பட்டு அவருக்கு ஒன்றுமே கிடைக்கல. அப்ப அவனுடைய இருதயம் வெறுமையா இருக்குது, அவனுடைய இருதயம் பயத்தோடு இருக்கு, அவனுடைய இருதயம் ஏங்கி கொண்டு இருக்கு, அவனுடைய இருதயம் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறது. இப்ப அந்த இருதயத்தை தேவன் போய் சந்திக்கிறார். இயேசு கிறிஸ்து அவனை போய் சந்திக்கிறார். அவனுடைய இருதயத்துல இப்போ நான் ஒரு அற்புதம் செஞ்சா அந்த அற்புதம் அவனுடைய இருதயத்துல பூரிப்பை கொண்டு வராது. ஆகவே முதல்ல அவனுடைய இருதயத்தை எனக்கு அவன் கொடுக்கணும், அந்த இருதயம் எனக்கு வேணும் என்பதாக தேவன் இயேசு என்ன பண்றார், அவனை போய் சந்திச்சு உன் படகை எனக்கு தா, கொஞ்சம் தள்ளு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இப்ப அந்த படகு என்பது என்னதுங்க? அது அவனுடைய வாழ்க்கை. அப்ப ஆண்டவர் சொல்றார், உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய ஆத்மாவை எனக்கு தா. பாருங்க, அந்த சத்தத்தை கேட்ட மாத்திரத்துல பேதுரு என்ன பண்றான், உடனடியாக கீழ்ப்படிஞ்சு தன்னுடைய இருதயத்தை அவர்கிட்ட கொடுக்குறான், தன்னுடைய படகையை கொடுக்குறான், தன்னுடைய வாழ்க்கையை கொடுக்குறான். வெறுமையா இருந்த இருதயம் தான், கலங்கி கொண்டு இருந்த இருதயம் தான், கவலைப்பட்டு கொண்டு இருந்த இருதயம் தான். ஆனால் தேவன் கேட்ட மாத்திரத்துல அவன் அந்த இருதயத்தை கொடுத்துட்டான். இப்ப பாருங்க, தேவன் ஒரு சில காரியங்களை அங்க அவர் செய்து கொண்டிருக்கிறார். அவனுடைய இருதயம் வரப்போகிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக அவனுடைய இருதயத்தை தேவன் என்ன பண்றாருங்க, உருவாக்கி கொண்டிருக்கிறார். வசனம் ஆறு சொல்லுது பாருங்களேன். லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுது பாருங்களேன். அவன் ஆண்டவர் சொல்றார், நீ வலையை வலது பக்கத்துல நீ போடு அப்படின்னு சொன்னோடனே அவன் சொல்றான், ஆண்டவரே நாங்கள் ரா முழுவதும் பிரயாசப்பட்டோம், எங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்கல, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே. யாருடைய வார்த்தையின்படியே? உம்முடைய வார்த்தை. தெரியும் அவனுக்கு, பேசுகிறவர் தேவகுமாரன், ஜீவனுள்ள வார்த்தை அவரிடத்திலிருந்து வருகிறது. அவர் பொய் சொல்லாதவர், அவர் சொன்னால் அது ஆகும், அவர் கட்டளையிட்டால் அது நடக்கும். ஆகவே நீங்க சொன்ன மாதிரியே நான் வலையை வீசுகிறேன் அப்படின்னு சொல்லி அவன் வலையை போடுறான். வலை போட்ட உடனே எந்த இடத்துல மீன் பிடிச்சி தோத்து போய் இருதயம் வெறுமையா வந்தானோ அதே இடத்துல வலைகள் கிழியத்தக்கதாக மீன்கள் ஏராளம் தாராளமாக கிடக்கிறது. நல்ல கரங்களை தட்டுங்களேன். அப்ப கீழ்ப்படிந்து இருதயத்தை அவன் கொடுத்த மாத்திரத்துல வலைகள் கிழியத்தக்கதாக மீன்கள் வருதான். அப்ப எங்க தான் இருந்தது அந்த மீன்? அந்த மீன் அங்கதான் இருந்தது. ஆனால் அவனுடைய இருதயம் இருளா இருந்தது, அவனுடைய இருதயத்துல கஷ்டம் இருந்தது. அப்ப இன்றைக்கு உங்களுடைய இருதயம் என்னுடைய இருதயத்துல இருள் இருக்குன்னு சொன்னா, கஷ்டம் இருக்குன்னு சொன்னா, கவலை இருக்குன்னு சொன்னா, இன்னும் புலம்பல் இருக்குன்னு சொன்னா, தேவனுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும். அந்த ஆசீர்வாதத்தை நீங்க அனுபவிப்பீங்க. ஆனா இருதயம் பூரிப்பா இருக்காது, இருதயம் மகிழ்ச்சியா இருக்காது.
இல்லைங்களா? பாருங்க, அப்ப அவன் அந்த மீன்களை பிடிச்சுக்கணும். எந்த இடத்துல எனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்தானோ அந்த இடத்துல உதவிக்கு ஆட்களை கூப்பிடக்கூடிய அளவுக்கு ஏராளமான தாராளமான திரள் மீன்களை தேவன் அவனுக்காக உருவாக்கி வைத்து சோர்ந்து போயிருந்த அவனுடைய இருதயத்தை இப்போது பூரிக்கும்படிக்காக, அதிசயப்பட்டு பூரிக்கும்படிக்காக செய்தார். நல்ல கரங்களை.